ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சோயா வச்சு ஒரு அருமையான மோர் குழம்பும் ஒரு முட்டை பொரியலும் செய்யலாம். வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு நூறு கிராம் சோயா எடுத்திருக்கேன். அது சுடு தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வச்சு நம்ம அதை எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு மறுபடியும் ஜில் தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். நான் ஜில் தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். இப்போ அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு தயிர், அரை கப்பு கடலை மாவு, ஒன்றரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் தனியா பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா பொடி, கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் ஜாரில் போட்டு நல்லா அடிச்சிடலாம். நுரைக்கிற அளவுக்கு நல்லா அடிச்சு விட்டுடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணது, இடித்த பூண்டு ஒரு அஞ்சாறு பூண்டு பல் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தயிர் க கரைசல், அந்த கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து தேவையான அளவு, ரொம்ப தண்ணி போடக்கூடாது, ஒரு கட்டியாக இருக்கிற மாதிரியே கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா கை விடாமல் கலந்துக்கலாம். நல்லா கலந்து கொதிக்க விட்டுடலாம். அது கொதித்து மேலே ஒரு மாதிரி ஒரு ஏடு படிஞ்ச மாதிரி வரும். அது சரியான பதம். அப்போ நம்ம அதை நிறுத்திடலாம். இப்போ பாருங்க வந்துடுச்சு. இப்போ நம்ம புழிஞ்சி வச்சுருக்கிற சோயாவெல்லாம் சேர்த்துடலாம். அதில் சோயாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சோயாவும் இந்த மோரும் நல்லா ரெண்டும் மிக்ஸ் ஆகி நல்லா வேகணும். இந்த சோயா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மோரில் நல்லா கலந்து உப்பு காரத்தோட செம்மையாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு கொதி வந்த உடனே இதை ஒரு பக்கம் நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் நல்லா இதை வதக்கி விட்டுட்டு பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து அடுப்பை ரொம்ப கம்மியாக வச்சுக்கலாம், இல்லாட்டி இந்த மசாலா தீஞ்சிரும். இது இந்த மசாலா கொஞ்சம் வாசனை போன உடனே நம்ம எடுத்து இந்த மோர் குழம்போடு சேர்த்துடலாம்.
கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம கொத்தமல்லி புதி கருவேப்பிலை தூவிக்கலாம். அவ்வளோதான், ஒரு சோயா மோர்குழம்பு. இது வந்து சோயா கடி. இது கடலைப்பருப்பு சேர்த்துருக்குறோம் இல்லையா, மிளகாத்தூளெல்லாம், அதனால் சோயா கடி சோயா கடி சோயா மோர்குழம்பு எது வேணால் வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம முட்டை பொரியல் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நாலு முட்டை நல்லா அடித்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் வெந்ததும் நம்ம வந்து ஒரு பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடி மாசாக கட் பண்ண வேண்டாம், பெரிய துண்டாக கட் பண்ணிக்கலாம். இதில் நான் உப்பு போட்டு தான் அடிச்சிருக்கேன் முட்டையில். நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு இருக்கும் இந்த முட்டை. இதில் எதுவுமே வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் இல்லை, வெறும் சில்லி ஃப்ளேக் மட்டும் ரெண்டு ஸ்பூன் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்க்க போகிறேன், அவ்வளோதான். மிளகுத்தூள், சில்லி ஃப்ளேக், உப்பு, அவ்வளோதான் இந்த முட்டை பொடி முட்டை பொரியலுக்கு. இந்த மாதிரி நல்லா துண்டாக துண்டாக பண்ணிக்கலாம். துண்டை பண்ணிவிட்டு ஒரு ஒரு பெரட்டு பெரட்டி நம்ம இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். தட்டில் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அந்த கடாயிலேயே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு மறுபடியும் இந்த முட்டை பொரியலை அதில் போட்டுடலாம். போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி சில்லி ஃப்ளேக் பண்ணி வச்சுருக்கிறேன். அது ஒரு மூணு நாலு ஸ்பூன் நமக்கு தேவையான காரத்துக்கு அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூட கொஞ்சம் மிளகு பொடி சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். சில்லி ஃப்ளேக்கோட வாசனைலாம் போட்டும் கொஞ்சமாக கரம் மசாலா தூள் இதையும் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுடலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கட்டியாக கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். கடலை மாவு, கோதுமை மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இந்த நாலு மாவில் எந்த மாவு நீங்கள் கரைச்சி ஊற்றினாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த முட்டை பொரியல்.
கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எதுவுமே கிடையாது. ரொம்ப நல்ல டேஸ்ட்டில் நல்லா மொறுமொறுப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த முட்டை பொரியல் ஒரு ஸ்பெஷல் பொரியல் தான். அவ்வளோதான். நம்ம கொத்தமல்லி வேணும்னா சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டியும் கூட அப்படியே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.